ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது உஷ்ணசீர் முத்திரை அப்படின்னு ஒரு அருமையான முத்திரை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முத்திரைக்குமே ஒரு தனிப்பட்ட அற்புதமான உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஆற்றல் மகிமை இருக்கின்றது. அந்த வகையில் இந்த உஷ்ணசீர் முத்திரை நம்ம உடம்புல அதனுடைய பேரே பார்த்திங்கன்னா வெப்பத்தை சமப்படுத்தும். ஒரு மனிதனுடைய உடலில் வெப்பம் அதிகமாகும் பொழுது நமக்கு பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஹீட் அதிகமாகுது பாருங்கள், அந்த ஹீட் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது யூரின் செல்லும் பொழுது நமக்கு எரிச்சல் ஏற்படும். சில நபர்களுக்கு யூரின் செல்ல முடியாத நிலையில் இருக்கும், யூரினே வராது. அப்படியே யூரின் வந்தாலும் நமக்கு மிக எரிச்சல் அது இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். அந்த காற்று தன்மை நன்றாக இருந்தால் தான் நமக்கு நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்று வெளியே போகணும். அப்போ தான் நம்ம உடம்புல முழுமையான ஆரோக்கியம் இருக்கும். அதேபோல் நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடாது. இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கும் பொழுது சோர்வு, எப்பொழுதும் படுத்துக்கொள்ளலாம், தூங்கிக் கொள்ளலாம், இப்படிங்க எண்ணம் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவை அனைத்தையுமே சரிப்படுத்துவது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உஷ்ணசீர் முத்திரை. இந்த முத்திரையை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிலருக்கு இப்போ நான் சொன்ன குறைபாடுகள் அதிகமாக இருக்கலாம். ஒன்று நுரையீரல் இயக்கம் அதிகமாக சரியாக இல்லாமல் இருக்கலாம், உஷ்ணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கலாம், நரம்பு தளர்ச்சி அதிகமாக இருக்கலாம், யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவர்கள் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த இரவு தூக்கம், இரவு கரெக்டாக 9:30 காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். காலை 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்றதற்கு மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு வெஜிடேரியனாக இருங்க. மதியம் நல்லா ஃபுல் மீல்ஸ் எடுத்துக்கலாம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே. இரவு 7:30 மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகள், குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிகமாக எண்ணெய் பண்டங்கள் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உலர்ந்த திராட்சை, இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணினா இந்த குறைபாடுகள் வராமலும் தவிர்க்கலாம். இந்த மாதிரி குறைபாடுகள் உள்ளவர்களுக்கும் மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை.
இதை சுகாசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணலாம், வஜிராசனத்திலையும் பயிற்சி பண்ணலாம். அர்த்த பத்மாசனம் இல்லைன்னா பத்மாசனம், இதில் எது உங்களுக்கு வருகின்றதோ அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. வஜிராசனம் மிக நல்ல பலனை கொடுக்கும். தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக சூரியனை மையமாக வைத்து அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிறேன். மூச்சில் கவனம் செலுத்துகின்றேன். இப்போ கை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விரலை நல்லா உள்ளே மடிச்சுக்கிடணும். இந்த கட்டை விரலை இப்படி சேர்த்து வச்சுக்கணும். உங்களுக்கு தெரியறக்காண்டி காமிக்கிறேன். மோதிர விரல், சுண்டு விரல் நேராக வச்சுருக்கிறேன். ஆள்காட்டி விரல் நடு விரலை மடித்து உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டேன். கட்டை விரலை அந்த ஓரமாக வச்சுருக்கிறேன். ஓகே, இது உஷ்ணசீர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் கை மடியில் வச்சுக்கலாம். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மீண்டும் கையை ரிலீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ முதல்ல வாட்ச் பண்ணிக்கோங்க. இது முதல் நிலை. இப்போ என்ன பண்ணுறோம், நடுவிரலை ஆள்காட்டி விரலையும் உள்ளே அப்படி மடிச்சுக்கிடுறோம். இந்த ரெண்டு விரலை அப்படி சேர்த்து வச்சுக்கிறோம். கட்டை விரலை இந்த ஓரமாக அப்படி வச்சுக்கணும். ஓகே, இந்த நிலையில் உடல் ஆடாமல் அசையாமல் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். இப்போ நான் சொன்ன அந்த குறைபாடு உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நீங்கள் மடியில் வச்சுட்டே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி முடிச்சுட்டு ஒரே ஒரு குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி, சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி. ரெண்டு கை சின்முத்திரை, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியிடுங்க. இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட நீங்கள் காலையில் சீக்கிரம் அலுவலகத்துக்கு போயிட்டீங்களா அப்படின்னு நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சியை பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ் தான் ஆக போகுது. 2 நிமிஷம் இந்த முத்திரைக்கும் ஒரு நாடி சுத்தியோடு சேர்த்து 5 மினிட்ஸ். மதியம் சாப்பிட்றதுக்கு முந்தி ஒருக்க பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஆஃபீஸை விட்டு வெளியே கிளம்புறதுக்கு முந்தி ஒரு ட்ரிப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா நுரையீரல் நன்றாக இயங்கும். நுரையீரல் நல்ல காற்றை உள்வாங்கும், அசத்திய காற்றை வெளியேற்றும். நரம்பு மண்டலங்கள் அனைத்துமே மிக நல்ல சக்தி பெற்று சிறப்பாக இயங்கும். சிறுநீரகம் சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். அதிக உஷ்ணம் சமப்படும். அப்போ யூரின் செல்லும்போது ஏற்படுகின்ற எரிச்சல் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் இருக்கும். இவ்வளவு அற்புதமான பலன்கள் இந்த உஷ்ணசீர் முத்திரையில் இருக்கின்றன. நேயர்களே, நமது உடலில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய மருந்து சக்தி நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இதை ஒவ்வொருவரும் பயிற்சி செய்து உணரணும். பஞ்சபூதத்தினால் ஆனது தான் அந்த பிரபஞ்சமே. பஞ்சபூதத்தினால் தான் அந்த உடல். இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் 5 வகையான தன்மைகளும் இருக்குது. ஸோ இதில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள், கவலைப்பட்டால், கோவப்பட்டால், டென்ஷன் ஆனால், நாம் எடுத்த உணவு முறை, தூக்கமின்மை, இதன் காரணமாக நமக்கு பஞ்சபூதத்தில் சின்ன வேரியேஷன் ஏற்படுது. இந்த பஞ்சபூதத்தையும் சரி செய்வது தான் அந்த முத்திரைகள். அப்போ அந்த முத்திரைகள் பயிற்சி செய்யும் பொழுது கைவிரல் நுனிகளில் தான் இதனுடைய அனைத்து கண்ட்ரோலும் இருக்குது. இது நான் கண்டுபிடிக்கலை, நமது யோக தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி, நமது சித்தர்கள் நமக்கு இந்த யோக கலைகளை, உடலையும் மனதையும் வளமாக்கக்கூடிய அற்புதமான கலைகளை கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு பயிற்சி செய்து இதோடு சேர்ந்து அந்த இயம நியமம், அந்த காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த உணவில் ஒழுக்கம், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, அமைதியாக, வளமாக, நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.